உங்களுக்கும் சம்பந்தம் ஏது? தேவன் மிகவும் அருவருப்பா நினைக்கிற ரெண்டு முக்கிய பாவங்களில் ஒன்று விக்கிரக ஆராதனை. இது 10 கட்டளைகளில் முதல் கட்டளைக்கே மிகவும் எதிரானது. அவர் ஆவியான ரூபமுள்ளவர். தன்னுடைய மகிமையை மனுஷனுக்கோ துதியை விக்கிரகங்களுக்கும் கொடாத தெய்வம் அவர். விக்கிரக ஆராதனை என்பது வெறும் சிலை வழிபாடு மட்டும் இல்லை. போட்டி நிறைஞ்ச உலகத்துல அதிகாலையிலே எந்திரிச்சு சம்பாதிச்சாதான் பிழைக்க முடியும்னு நினைச்சு தேவனை தேடாம வேலை பார்த்தா அந்த வேலையும் விக்கிரகம்தான். ரொம்ப வருஷம் கழிச்சு பிறந்த குழந்தைன்னு உருகி உருகி குழந்தைய மட்டுமே கவனிச்சிட்டு இருந்தா அந்த குழந்தையும் விக்கிரகம்தான். இப்படி படிப்பு, தூக்கம், திறமை, பாசம்னு எது வேணாலும் விக்கிரகமா மாறும் நாம் இடம் கொடுத்தாள். தேவன் சொல்லும் காரியங்களுக்கு, தேவ திட்டங்களுக்கு விரோதமாக முரட்டாட்டம் பண்ணுவதும் விக்கிரக ஆராதனையே. அதனால தான் என்னை விட வேறு யாரை எதை நேசித்தாலும் தேவ ராஜ்யத்திற்குள் நுழைய முடியாது என ஏசப்பா சொல்லி இருக்கிறான்னு உணர்ந்து தேவனுக்கு முதலிடம் கொடுத்துட்டு நம் உறவை, வேலை, படிப்பை நேசி.